நேத்து பேசும்போது இவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு எம்பிக்கள் பேசும்போதெல்லாம் கேட்கவே சகிக்கல சார். அப்படி கோபம் தான் வருது. எனக்கெல்லாம் அவ்வளவு கோபம் வந்துச்சு. எப்படி இப்படி வந்து ஒரு பொறுப்பு இல்லாம பேசுறாங்க அப்படின்னே தெரியலங்க சார். OperationSindoor, இப்ப பெகல்காம் தாக்குதல்ல இருபத்தாறு சகோதரர்கள் வந்து இறந்தாங்க. நம்ம இடத்துல உட்காந்துக்கிட்டு அவன் ஏரியாக்குள்ள போய் ஒன்பது அஹ் என்ன அது என்ன சொல்றாங்க சார், தீவிரவாதிகளினுடைய முகாம்களை, பெரிய பெரிய முகாம்கள் சார், அது எல்லாத்தையும் அழிச்சுட்டாங்க சார். எத்தனை தீவிரவாதிகள், அவங்க வந்து இருநூத்தி ஐம்பதுன்றாங்க. suvengadesan எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் என்னங்க சார் அவருக்கெல்லாம் அருகதை இருக்கு? அவங்க மாநில அந்த தொகுதி மக்களுக்கு அவர் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு? சும்மா அங்க போய் ஏதாவது பேசணுமேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழக எம்பிக்கள் பேசுறது எதுவுமே சரியில்லைங்க சார். இப்ப Thirumavalavan அவர்கள் வந்து பேசியிருக்காங்க சார், சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான் சார் காங்கிரஸ் கட்சி அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சிறுபான்மையினர் வந்து விழிப்பு விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சுங்க சார். நார்த்து சைடு எல்லாமே வந்து RahulGandhi பேசுறதெல்லாம் பார்த்தோமே ரொம்பவும் ஒரு மாதிரி கேலி கிண்டலா தான் பண்றாங்க. நம்ம நேற்று ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லிட்டாங்க, trump வந்து போன் பண்ணி எங்கிட்ட எதுவுமே பேசல, போர் நிறுத்தம் வந்து பாகிஸ்தான் சொல்லி தான் நாங்க போரை நிறு சாரி போரை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுமே சொல்லிட்டாங்க சார். அங்க இருக்கிற ராணுவ வீரர்கள், ராணுவ அதிகாரியுமே வந்து ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லிட்டாரு. சீனாவுல சீனா வந்து ஒரு அடி நிலத்தை கூட எடுக்கலங்க சார். பயந்து ஒடுங்கி இப்ப ஓரளவுக்கு சுமூகமா தான் இருக்கு. ஆனா விட்டு கொடுத்தது பூராமே இந்த காங்கிரஸ் இதுக்கு RahulGandhi என்ன சார் பதில் சொல்லுவாரு?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஜகானஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நாடாளுமன்றத்துல OperationSindoor தொடர்பான விவாதம் நடந்து வந்துட்டு இருந்துச்சு. இதுல திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எம்பிக்கள்லாம் வந்துட்டு பேசுகையில பாத்தீங்கன்னா, ஆஹ் Thirumavalavan அவர்கள் பேசும்போது, இது வரைக்கும் இருபத்தாறு குடும்பத்திற்கு மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்களா, ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைலாம் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அதே போல கம்யூனிஸ்டை சார்ந்த suvengadesan அவர்கள் பேசும்போதும் பாத்தீங்கன்னா, போரை வந்துட்டு கோழைத்தனமாக நிறுத்தி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது இப்படி பேச காரணம் என்ன மேம்? ஏ, போர் வந்துட்டு மூன்று நாட்கள்ல முடிவடைந்தது, அவன் என் பாகிஸ்தான் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது கோழைத்தனமாகன்னு சொல்லி சொல்ல என்ன காரணம் மேம்?
சார் நேற்று பேசும்போது இவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு எம்பிக்கள் பேசும்போதெல்லாம் கேட்கவே சகிக்கல சார். அப்படி கோபம் தான் வருது. எனக்கெல்லாம் அவ்வளவு கோபம் வந்துச்சு. எப்படி இப்படி வந்து ஒரு பொறுப்பு இல்லாம பேசுறாங்க அப்படின்னே தெரியலங்க சார். OperationSindoor, இப்ப பெகல்காம் தாக்குதல்ல இருபத்தாறு சகோதரர்கள் வந்து இறந்தாங்க. அதுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கலங்க சார். அதே மாதிரி இந்த OperationSindoor வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. நம் நாட்டுக்கு வந்து ராணுவ வீரர்கள் ஒரு பெருமையை தான் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்லலைங்க சார். இந்த எதிர்கட்சியில இருக்கிற எம்பிக்கள் எல்லாருமே போய் அங்க போய் உட்காந்துட்டு suvengadesan என்ன சொல்றாங்கன்னா, ராஜராஜ சோழன் பத்தி பேசுறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன இப்ப ஒரு காண்டுன்னா, அதாவது இப்ப மோடி அவர்கள் நம் தமிழகத்துக்கு வந்து ராஜராஜ சோழன் எல்லாம் நம்ம மறந்துருந்தோம்.
ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் வந்து ஞாபகப்படுத்தி விட்டு போயிட்டாங்க. நம்மளாம் திராவிடன்னு சொல்லி ஒரு மாயையில இருந்தோம் இல்லையா, இப்ப நம்மளாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி உணர்ற மாதிரி நல்ல ஒரு செகுல அடிச்ச மாதிரி ஒரு காரியம் பண்ணி விட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து நாங்க திராவிடன்னு சொல்லி தெரு தெருவுக்கு யாராருக்கும் சிலை வைக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா சிலை வைக்க வேண்டியது ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் தேவரையாவுக்கும் காமராஜருக்கும் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள், இப்படி மருது சகோதரர்கள், இவங்களுக்கு தான் சார் நம்ம சிலை வைக்கணும். ஆனா இப்ப இவர் மோடி அவர்கள் வந்து அஹ் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்க மக்கள் எல்லாம் வந்து அந்த அட்டென்ஷன்ல தான் இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க சார். நம்மளே சோசியல் மீடியால பார்க்க முடியுது. இப்ப வரைக்குமே வந்து மக்கள் அதுலதான் மூழ்கி இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு கிரெடிட் வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக சு வெங்கடேசனுடைய பேச்சாதாங்க சார் நான் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு ராணுவ வீரர்களுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டாமாங்க சார்? ஒரு இரண்டு பெண் ராணுவ அதிகாரிகளை வச்சு பாகிஸ்தானுக்கு உள்ள நம்ம இடத்துல உட்காந்துக்கிட்டு அவன் ஏரியாக்குள்ள போய் ஒன்பது அஹ் என்ன அது என்ன சொல்றாங்க சார், தீவிரவாதிகளினுடைய முகாம்களை, பெரிய பெரிய முகாம்கள் சார், அது எல்லாத்தையும் அழிச்சுட்டாங்க சார். எத்தனை தீவிரவாதிகள், அவங்க வந்து இருநூற்றி ஐம்பதுங்கிறாங்க, நம்ம சைடுல கம்மியா சொல்றாங்க. பட் பாகிஸ்தான் மீடியால பார்க்கும்போது இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்க செஞ்ச அந்த பிணங்களை வைக்கும் அந்த பெட்டிகள்லாம் பார்த்தோம்னா இருநூறுக்கும் மேலதான் இருக்கு. அது வந்து அங்க நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே போட்டு விட்டாங்க சார். இப்ப சு வெங்கடேசனுக்கு என்ன, ஆரம்பத்துல வந்து பெகல்காம் தாக்குதல இருபத்தாறு பேர் இறக்கும் போது அஹ் மத்திய அரசு பாத்துக்கிட்டு சும்மா இருக்குது, ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது, கையாலாகாத அரசு, கோழையான அரசுன்னு சொல்லி மோடியை திட்டினாங்க சார். OperationSindoorனு பேர் வச்சு பாகிஸ்தானுக்குள்ள அடிச்சு நொறுக்கி வெளியே வந்த பிறகு எப்படியா போர் நடத்துறது, போர் நடத்துற ஒரு நாட்டு மேல வந்து இப்படி கொலைவெறி தாக்குதல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் மத்திய அரசை திட்டுனாங்க சார். மூன்று மூன்று நாள் தான், நாலு நாள் நான்கு நாட்கள் கூட இல்லை, மூன்று நாள்லயே போர் வந்து முடிவுக்கு வருது. அதுவும் அங்க இருக்கும் ராணுவ வீரர் ராணுவ அதிகாரிகள் நம் நாட்டு ராணுவ அதிகாரிகளை தொடர்பு கொண்டு எங்களால தாங்க முடியல, இதற்கு மேல வந்து எங்களால போரை முன்னெடுத்து போக முடியாது, போரை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி கெஞ்சினதுனாலதான் நம்ம நம்ம சைடு வந்து சரின்னு சொன்னாங்க. இதையுமே வந்து நம்மளோட ராணுவ அஹ் அதிகாரிகள் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க சார். அங்க எப்படி தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு அஹ் சோபியா குரேசியும் வியோமிகா சிங்குமே வந்து சேட்டிலைட் படங்கள் வீடியோவோட போட்டு காமிச்சிட்டாங்க. இதுக்கு மேல என்னங்க சார் வேணும்? அவங்களால எங்களால முடியல, எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி நிராயுத பாணியா ஒரு நாடு நிக்கும் போது நம்ம போய் அடிச்சா இது கோழையா அப்படி சொல்றாரு. ராஜராஜ சோழன்ட்ட சொல்லியிருந்தா தலைய வெட்டி இருப்பாரு, மோடி அதை செய்யல அப்படிங்கிற மாதிரி மீனிங்ல சொல்றாரு. அதாவது ராஜராஜ சோழன் கண்டிப்பாக செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி இப்ப நம்முடைய பாரத பிரதமர் அவன் இடத்துக்குள்ள போய் அடிச்சுட்டு வந்திருக்காங்கல்ல சார். இருநூத்தி ஐம்பது பயங்கரவாதிகளை வந்து அடிச்சு அட்ரஸே இல்லாம போயிடுச்சுங்க சார். அது மட்டும் இல்லாம நூர்கான் அப்படிங்கிற ஏர்போர்ட், நிறைய ஏர்போர்ட்டுகளை பயங்கரமா டேமேஜ் பண்ணியிருக்காங்க சார். அதெல்லாம் அந்த மீடியாவை பார்த்தா தெரியும். இப்ப கூட இன்னும் அந்த வீடியோ ஃபுல்லாவே அதில் அவைலபிளா தான் இருக்கு. அதெல்லாம் இப்ப இப்ப மறுபடியும் நான் பார்த்துட்டு தான் வந்துட்டு நான் பேசுறேன். எதையுமே அவங்க அழிக்கலைங்க சார். அந்த ராணுவ தளவாடங்கள் போற அந்த ரன்வே எல்லாமே பல மீட்டருக்கு பள்ளமாக்கி விட்டுருக்காங்க சார். அதெல்லாம் அவங்களால வந்து இன்னும் ரெக்கவர் ஆகுறதுக்கே இப்ப கூட அவங்க போய் ஐஎம்எஃப்ல போய் கடன் கேட்கும் போது அந்த நாட்டு மக்கள் சொன்னாங்க, இந்தியா கொடுத்த அடியில ஐஎம்எஃப்ல வாங்கின கடனை வச்சு இதை சரி பண்றதுக்கு கூட இந்த பணங்கள் பத்தாது. ரெண்டு பில்லியன் கடை வாங்கியிருக்காங்க ஐஎம்எஃப்ல, அந்த ரெண்டு பில்லியன் கூட அவங்களுக்கு வந்து பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்த இடத்துல இருந்துகிட்டு நம்ம நம்மளுடைய பாரத பிரதமர் அவங்க தலைகளை வெட்டியிருக்காருங்க சார். இது வந்து அந்த நாடே வந்து ஒத்துக்கிறது. இப்ப இவங்க எல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆக்சுவலா பார்த்தா அந்த நாட்டிற்கும் வெளி வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும் மற்றவங்க எல்லாருமே வந்து அவங்க பாராளுமன்றத்துல பேசுறாங்க, இந்தியாவினுடைய அடியை வந்து நம்மளால தாங்க முடியலன்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்டா பாராளுமன்றத்துல பேசுறாங்க சார். நம்மளுடைய எம்பிக்கள் யாராவது அப்படி பேசுனாங்களா? இன்னும் நல்லா அடின்னே சொல்றாங்க. இப்ப சாதாரண மக்கள் நமக்கெல்லாமே வந்து கண்டிப்பா வந்து போர் வந்து இன்னும் நடந்திருக்கணும், இன்னும் அவங்கள நல்லா அடிச்சு நொறுக்கணும்னு தான் நமக்கெல்லாம் தோணும். ஆனா நம்ம பாரத பிரதமர் என்ன பண்ணிட்டாங்க, போதும் அவன் வந்து நம்மகிட்ட கேக்குறான், அவனால அடுத்து முன்னேறி வர முடியலங்கவும் சரின்னு போற நிப்பாட்டிட்டாங்க சார். இப்ப அதனால வந்து அந்த நாட்டு மக்களுக்குமே எந்த விதமான பாதிப்புகள் இல்லை. இறந்தது எல்லாமே பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் தான். அதுவுமே வந்து பிளான் பண்ணி கரெக்டா அந்த பாயிண்ட்ல போய் அடிச்சிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம கிரானா மலை, அங்கதான் வந்து நியூக்ளியர் வெப்பன் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ப- பயங்கரமான பாதுகாப்பா வச்சிருந்த இடத்தையுமே வந்து துல்லியமா வந்து கண்டுபிடிச்சு அதுல இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு சின்ன பாயிண்ட் போட்டு பயமுறுத்திட்டு வந்திருக்காங்க. எங்களால வந்து உங்களுடைய நியூக்ளியர் வெப்பன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும், மரியாதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லாம சொல்லி பயம் காட்டிட்டு வந்திருக்காங்க சார். இதுக்கு மேல என்னங்க சார் செய்யணும்? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப அவங்க அங்க அந்த அங்க இருக்கும் மக்கள் வந்து நம் நாட்டை வந்து பிரைஸ் பண்றாங்க சார். இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அது பிடிக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான். suvengadesan எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் என்னங்க சார் அவருக்கெல்லாம் அருகதை இருக்கு? அவங்க மாநில அந்த தொகுதி மக்களுக்கு அவர் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு? சும்மா அங்க போய் ஏதாவது பேசணுமேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழக எம்பிக்கள் பேசுறது எதுவுமே சரியில்லைங்க சார். இப்ப Thirumavalavan அவர்கள் வந்து பேசியிருக்காங்க, அந்த இருபத்தாறு குடும்பங்களுக்கு வந்து மத்திய அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவரு இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஆணவ கொலை நடந்திருக்கு. அதை இறந்த பையன் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த பையன்தான். அவருக்கு இவர் குரல் கொடுத்தாரா? வேங்கை வயல்ல தண்ணியில குடிக்கிற தண்ணியில மல மலத்தை கலந்தாங்க, அதுக்கு போய் இவர் நின்றாராங்க சார். இன்னைக்கு அந்த அவருடைய மக்களே வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, படிப்புக்கு கஷ்டப்படுறாங்க, வேலை வாய்ப்புக்கு கஷ்டப்படுறாங்க.
அவங்கள யாரா யார் யார் இவர் முன்னைக்கு கை கை தூக்கி விட்டுருக்காரா? உம் இன்னைக்கு ஒரு கட்சியில ஒட்டுண்ணியா ஒட்டிக்கிட்டு அந்த மக்களுக்கும் இவர் துரோகம் பண்றாரு, ஓட்டு போட்ட மக்களுக்கும் துரோகம் பண்றாரு, தமிழக மக்களுக்கும் துரோகம் பண்றாரு. அவர் கட்சிக்கு கூட அவர் விசுவாசமா இல்ல சார். இவரை நம்பி எத்தனை லட்சம் இளைஞர்கள் அவர் பின்னாடி போறாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாவம் தான் சார் அந்த இளைஞர்கள் எல்லாம் நினைச்சா. ஆனா Thirumavalavan சொல்றது எல்லாமே வந்து ஆஹ் கேக்குறதுக்கு நல்லாவே இல்ல. நீ முத உங்க மக்களுக்கு என்ன செஞ்ச முத அதை சொல்லணும் இவரு. அதை விட்டு போட்டு இங்க இருந்து மத்திய அரசுக்கு போய் பாத்துறது. அதே மாதிரி சார் போன தடவை இவர் என்ன பேசினார் தெரியுமா? அதாவது இந்தியா முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த முடியுமா உங்களால அப்படின்னு கேக்குறாங்க. ஓ இவருடைய கூட்டணி கட்சிகள்ல உட்காந்துக்கிட்டு வருஷத்துக்கு பல ஆயிரம் ஆண்கள் இறக்குறாங்க, பெண்கள் வந்து விதவை ஆகுறாங்க, பூரா அந்த குடினால தானே. அவங்ககிட்ட சொல்லி சாராய கடையை மூட சொல்லணும், சாராயம் காய்ச்சுற ஃபேக்டரியை மூடுங்கன்னு சொல்ற தைரியம் இவருக்கு இருக்கா? அந்த தைரியம் எல்லாம் இல்ல. சும்மா அங்க போய் பாச தெரியாதவங்ககிட்ட நின்று பேசிட்டு ஜெயிச்சுட்டு வரலாம்னு நினைக்கிறாங்க சார். அதுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு அவங்களுமே எதிர்கட்சி அவங்க parliment இருக்க எம்பிக்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு பதில் கொடுக்குறாங்க சார்.
மேம், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய RahulGandhi அவர்கள் பேசும்போதும் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானையும் இந்தியாவுக்கும் ஆதர சீனாவுக்கும் தான் ஆதரவா பத்தி பேசிட்டு இருக்காரு. இந்தியா செய்த சாதனை பத்தி எதுவுமே பேசாம சீனாவுக்கு ஆதரவாகவும், பாகிஸ்தானுக்கு இங்க ஒரு பக்கமா ஆதரவாகவும், அவங்க நிலைப்பாடு என்னவா தான் இருக்கு மேம்? சிறுபான்மையினர் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
சார் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான் சார் காங்கிரஸ் கட்சி அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சிறுபான்மையினர் வந்து விழிப்பு விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சுங்க சார். நார்த் சைடு எல்லாமே வந்து RahulGandhi பேசுறதெல்லாம் பார்த்தோமே ரொம்பவும் ஒரு மாதிரி கேலி கிண்டலா தான் பண்றாங்க. அங்கிட்ட இருக்கும் யூடியூபர்ஸ் மீடியா எல்லாமே வந்து ராகுல் காந்தியை வந்து இப்ப ஒரு அஹ் ரொம்ப கேலி பண்ணி கிண்டல் பண்ணி ரீல்ஸ் போட்டு அவரை வந்து ரொம்ப டம்ப் பண்ணி வச்சுட்டாங்க சார். நம்ம நாட்டுலதான் நமக்கு மதிப்பு கிடைக்கல, அதனால பாகிஸ்தானாவது நம்மளை மதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்ப நேற்று பேசினதுல எத்தனை பாகிஸ்தான், எத்தனை சைனா, எத்தனை trump, ஏன் இதே நம்ம ராணுவ வீரர்களை பத்தி பேச முடியாதா? அவர் சொல்றாரு, ஆஹ் எங்க பாட்டி இருக்கும்போது ராணுவ வீரர்களுக்கு அப்படி ஃப்ரீடம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சுத்த போய் நம்மளே இப்ப நெட்ல தேடி பார்த்தாலும் சரி, இப்ப நிறைய பேர் அதுக்கு வந்து இப்ப சோசியல் மீடியாவில ரிப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். ரொம்ப நல்ல ரிப்ளை கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ், பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ பிரிக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய ராணுவம் தான் நின்று ஃபுல் சப்போர்ட் பண்ணி நாட்டை பிரிச்சு கொடுத்தாங்க. அந்த சமயத்துல தொண்ணூத்தி மூவாயிரம் ராணுவ வீரர்களை, பாகிஸ்தானுடைய வீரர்கள் தொண்ணூத்தி மூவாயிரம் பேரை, நம்முடைய இந்தியாவின் ராணுவ வீரர்கள் வெறும் நூத்தி இருபது பேர் தாங்க சார். அப்படி சுத்தி வளைச்சிருக்காங்க சார். நூத்தி இருபது பேரு ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை சுத்தி வளைச்சிருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய வீரர்களா நம் ராணுவ வீரர்கள் இருந்திருக்காங்க சார். அத்தனை பேரையும் வளைச்சிருக்காங்க. அப்ப அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போகும்போது நம் தொள்ளாயிரம் அதாவது ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை வந்து விடுவிக்கும் போது பாகிஸ்தானில் இந்திய வீரர்கள் வெறும் ஐம்பத்தி மூணு பேரை வந்து இந்திரா காந்தி திரும்ப கேட்கல சார்.
அந்த ராணுவ வீரர்கள், நம் இந்தியாவை சேர்ந்த ராணுவ வீரர்கள் இருக்காங்களா, செத்துட்டாங்களா, அவங்க என்ன மாதிரி அவங்கள வந்து பாடுபடுத்திருப்பாங்க, அதை வந்து இவங்க திரும்ப கேட்கல. ஏன் கேட்கல? அதுக்கு RahulGandhi பதில் சொல்லுவாரா? உம் இன்னைக்கு இவங்க சொல்றாங்களே ராணுவத்துக்கு வந்து நாங்க ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தோன்னு, அது எல்லாமே சுத்த பொய்ங்க சார். இப்ப ரிட்டையர்ட் ஆன ராணுவ வீரர்கள்ட்ட கேட்டா தெரியும். அன்னைக்கெல்லாம் சார் எல்லா வெப்பன்ஸையுமே வந்து முதுகுல செமந்துட்டு தான் எல்லாரும் போயிருக்காங்க ராணுவ வீரர்கள். சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. பெரிய பெரிய ஹைட்டான மலைகளுக்கெல்லாம் மலை மேல ஏறி போயிருக்காங்க. இன்னை அன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா ராணுவ தளவாடங்களை வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்களுக்கு போடுற அந்த ஜாக்கெட்டுகள் கூட அவ்வளவு அதாவது ரொம்ப வெயிட்டா இருக்கும், அதையுமே நம்ம இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம் சார். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட நிறைய ராணுவ தளவாடங்களை வந்து நம்மளே வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆத்ம நிர்பர் திட்டம் அண்ட் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக அவ்வளவு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம நூறு நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். ஏற்றுமதி வந்து வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகி இப்ப வந்து நாற்பத்தி மூன்று சத நாற்பத்தி மூன்று மடங்கு சதவிகிதம் வந்து ஏற்றுமதி அதிகமாயிருக்குங்க சார். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க சார். இப்ப நான் இந்த ஒன்றரை லட்சம் வந்து OperationSindoor முடிஞ்சதுக்கு பிறகு நம் நாட்டினுடைய மிசைல்ஸினுடைய செயல்பாடுகளை பார்த்த பிறகு மற்ற நாடுகள் வந்து பிரமிச்சு போயிருக்காங்க. ஆஹ் இவ்வளவு ஒரு சாதனை பண்ணிருக்கு இந்தியா, வெறும் மூன்றரை நாள்ல ஒரு நாடை வந்து மண்டியிட வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய ஐக்கியூ எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க பொருளின் தரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த சமயத்திலே ஒன்றரை லட்சம் கோடி, பட் இப்பயுமே வந்து அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க சார்.
சார், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் குறித்து பார்த்தீங்கன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்துட்டு நாங்க இந்தியா கூட பேசணும் அப்படின்னு சொல்லி நேரம் இல்லாம கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க நாட்டுல கூடிய தீவிரவாதிகள் குறித்து பேசலாம் டைம் கேட்கும்போது, ஆனா இவர்கள் வந்துட்டு அந்த நாட்டுக்கு ஆதரவா பேச காரணம் என்னவா இருக்கு மேடம்?
அதான் சார், இவங்களால வந்து சகிச்சுக்க முடியல. இப்ப பார்த்தோம்னா சார், இப்ப நம்ம நேற்று ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லிட்டாங்க, trump வந்து போன் பண்ணி எங்கிட்ட எதுவுமே பேசல, போர் நிறுத்தம் வந்து பாகிஸ்தான் சொல்லிதான் நாங்க போரை நிறு சாரி போரை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுமே சொல்லிட்டாங்க சார். அங்க இருக்கிற ராணுவ வீரர்கள், ராணுவ அதிகாரியுமே வந்து ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லிட்டாரு, நாங்க தான் வந்து இந்தியாட்ட கேட்டோம் போரை நிறுத்திக்கலாம், நாங்க கேட்டதின் அடிப்படையில தான் இந்தியா போரை நிறுத்துச்சுன்னு சொல்லி பாகிஸ்தானே சொல்லிருச்சுங்க சார். அது மட்டும் இல்லாம இப்ப பிலாவல் பூட்டோ வந்து ஓவரா பேசிக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா, அதாவது வந்து சிந்து நதியை விடாட்டின்னா ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஆனா அதே பிலாவல் பூட்டோ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அல் ஜசீராவுக்கு பேட்டி கொடுத்திருக்காருங்க சார். என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்து இந்தியாவால் தேடப்படும் பயங்கரவாதிகளை இந்தியா சம்மதிச்சா நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர்களை ஒப்படைக்க நாங்க ரெடியா இருக்கிறோம். இந்தியா வந்து எங்க எங்க கிட்ட பேசணும், எங்களுக்கு வந்து டைம் கொடுங்க, டைம் கேக்குறாரு சார். இப்ப நீங்க சொல்றதுன்னு அர்த்தம் அது அதைத்தான். அதாவது வந்து மசூத் அசார், அப்புறம் வந்து இந்த நமக்கு நம் நாட்டுல வந்து நிறைய குழப்பத்தை விளைவித்தாங்க இல்லையா, அந்த மெயினான ஆட்கள் ஹபீஸ் சையத், மசூத் அசார் வந்து இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்காங்க. அவர்களை வந்து ஒப்படைக்க நாங்க ரெடியா இருக்கிறோம்னு சொல்லிட்டு பிலாவல் புட்டோ சொல்லியிருக்காங்க சார். இதுக்கு என்னங்க சார் சொல்றீங்க? இப்ப பாகிஸ்தான்ல இருந்து அவரு சொன்னா கூட ஏஐ மூலமா வந்து பொய் அப்படின்னு சொல்லலாம். அல் ஜசீராவுக்கு இவர் பேட்டி கொடுத்திருக்காங்க சார். யாரு? பிலாவல் புட்டோ சொல்லியிருக்காரு, இந்தியா இந்தியாவுக்கு நாங்க ஒப்படைக்க ரெடியா இருக்கோம், இந்தியா வந்து எங்களை பேச கூப்பிடுங்கன்னு சொல்லி டைம் கேக்குறாங்க சார். ஆனா வந்து இந்தியா அதுக்கு வந்து பதிலே சொல்லல. ஏன்னா வந்து OperationSindoor வந்து பாஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம், இன்னும் கண்டினியூ ஆகும், இன்னும் உங்க செயல்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க சார். இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப RahulGandhi வந்து அவங்க பாட்டி காலத்து ராணுவத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா? இப்ப ஐம்பத்தி மூன்று ராணுவ வீரர்களை திரும்ப கூப்பிடல. இவங்க பாட்டி இவங்க தாத்தா அவங்க ஆண்ட காலத்துலதான் நம்மளுடைய இந்தியாவிற்கு ஒரு பகுதியை வந்து சீனாவுக்கு தாரை வார்த்து கொடுத்தாங்க சார். தொண்ணூத்தி மூவாயிரம் பேரை சரண்டர் பண்ணும்போது அன்றைக்கு இருந்த ராணுவ அதிகாரி வந்து ஆசாத் காஷ்மீரை நம்ம கேட்கலாம்னு சொல்லி எவ்வளவோ இறங்கி மன்றாடி கேட்டிருக்காங்க சார். அதுக்கு வந்து அவங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அப்ப இவங்க பாட்டி தானே ஆசாத் காஷ்மீரையும் விட்டு கொடுத்துட்டாங்க, இங்கிட்ட அக்சாய் சென்னையும் விட்டு கொடுத்துட்டாங்க, ஆளுக்கு கொஞ்சமா பிச்சு கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல கச்சத்தீவை விட்டுருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல வந்து வாகா பார்டருக்கு பக்கத்திலேயும் சீக்கியர்களுடைய புனித தலமான கத்தார்பூர் சாஹிப் அந்த கோயிலை விட்டு கொடுத்துட்டாங்க சார். இப்ப நம் நம் நாட்டில் இருக்கும் அஹ் அந்த சீக்கிய சீக்கிய சாரி சீக்கிய சகோதரர்கள் அங்க போகணும்னா பாஸ்போர்ட் வச்சு அந்த கவர்மெண்ட் அலோ பண்ணா மட்டும்தான் சார் போக முடியும். அதுவும் காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆயிடணும். அப்ப அதையும் விட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் விட்டு விட்டு கொடுத்தது இவங்க தாத்தாவும் பாட்டியும் தான் சார். ஆனா இன்னைக்கு மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு சீனாவுல சீனா வந்து ஒரு அடி நிலத்தை கூட எடுக்கலங்க சார். பயந்து ஒடுங்கி இப்ப ஓரளவுக்கு சுமூகமா தான் இருக்கு. ஆனா விட்டு கொடுத்தது பூராமே இந்த காங்கிரஸ் இதுக்கு RahulGandhi என்னங்க சார் பதில் சொல்லுவாரு? மக்கள் எல்லாருமே வந்து முட்டாளா இல்லைங்க சார். இப்ப நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், தெரியாத கூட நம்ம தேடி கத்துக்கிறோம்.
RahulGandhi அவர்கள் வந்துட்டு என்னோட பேச்சு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நாடு வந்துட்டு என்னவோ முன்னேறி இருக்கும். ஆனா பிரதமர் மோடி வந்துட்டு கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல ஸ்பீச் கொடுத்திருந்தார்ல மேம். இது எதன் அடிப்படையில சொல்றாரு மேம்?
சார் RahulGandhi என்ன நினைச்சிருக்காருன்னா, இப்ப வந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, நம்ம சொல்றதை எல்லாமே வந்து கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆஹ் அங்க இருக்கிறது வந்து காங்கிரஸ்காரர் ஆட்சி நடத்துறாரு, ஆர் எஸ் எஸ் காரர் ஆட்சி நடத்துறாரு. ஆர் எஸ் எஸ் காரர்கள் அறிவு அதிகமா தான் இருக்கும். அவர் நாடு நல்லபடியா தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து மன்மோகன் சிங் மாதிரி அந்த பொம்மையாக்கி வச்சுட்டு நாட்டை நாசப்படுத்துற மாதிரி இனியெல்லாம் நடக்காது. இவர் பேச யாராவது கேட்பாங்களா சார்? ஆட்சி நல்லாட்சி தான் சார் இருக்கு. RahulGandhi பேச்செல்லாம் நம்ம அப்படியே சிரிச்சுட்டு கடந்து போயிடணும் சார், அவ்வளவுதான்.